வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய உடம்புல இருக்கின்ற தேவையில்லாத கழிவுப் பொருள், அதாவது உடல்ல இருக்கின்ற தேவையில்லாத கழிவுப் பொருளை ஒரே நாளில் எவ்வாறு நாம் வெளியேற்றுவது. இது இயற்கையான முறை தான், வேற எதுவும் இல்லை. நாட்டு மருந்து கடைகளில் கடுக்காய் தோல் பவுடர் கிடைக்கும். கடுக்காய் கொட்டை கிடையாது, கடுக்காய் தோல் பவுடர் கிடைக்கும். அது வாங்கிக்கோங்க, ஒரு ஐம்பது கிராம் பவுடரில் இருக்கும். அதே போல் நில அவரை பவுடரும் வாங்கிக்கலாம். இது மாசத்துல ஒரு நாள் நீங்க பயன்படுத்தலாம் தாராளமா, தவறு என்பது கிடையாது. ஒரு அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் ரெண்டுமே எடுத்துங்க, தவறு இல்லை. ஃபர்ஸ்ட் நீங்க எடுக்கிறதா இருந்தா இதுல ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் நீங்க எடுத்துக்கலாம். அதாவது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ண வேண்டாம். உங்களுக்கு கடுக்காய் தோல் இருந்தாலும் அதுவும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை எனக்கு அது கிடைக்கலன்னா நில அவரை பவுடர் எடுத்துக்கலாம். நில அவரை பவுடர் வந்து கொஞ்சம் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும், வேற எதுவும் விஷயம் என்பது கிடையாது. ரெண்டுமே உங்களுக்கு கிடைக்கிற பட்சத்துல இதுல ஒரு அரை ஸ்பூன் அதுல ஒரு அரை ஸ்பூன் நம்ம எடுத்துக்கலாம், தவறு இல்லை. இது விடுமுறை நாட்களை நீங்க பயன்படுத்தலாம். இரவு உணவு உண்ட பிறகு ஒரு அரை ஸ்பூன் ரெண்டுத்துலயும் சம அளவா எடுத்துக்கொண்டு வெந்நீர்ல கலந்து நீங்க எடுத்துக்கலாம். மறுநாள் காலையில வந்து உங்களுக்கு லூஸ் மோஷன் ஆகும். அதாவது நம்மளுடைய குடலை சுத்தம் செய்யக்கூடிய வேலை என்பது நடைபெறும். அப்போ நீங்க எடுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா லூஸ் மோஷன் நல்லா வெளியேறும். அதே போல உடம்புல இருக்கின்ற கழிவு பொருள் என்பது நன்றாக வெளியேறக்கூடிய அந்த நிலையை நம்ம பார்க்கலாம். இப்போ ரொம்ப அதிகமா ஆகுதுன்ற ஒரு நிலையில நீங்க அதை கட்டுப்படுத்தணும் என்ற ஒரு நினைப்பு இருந்ததுன்னா எதுவும் இல்லை, தயிர் சாதம் நீங்க வந்து உப்பு போடாம தயிர் சாதம் எடுக்கும் பொழுது அந்த மோஷன் ப்ராப்ளத்தை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம இதுல பார்க்கலாம். இதுல நீங்க மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே மலம் என்பது காலையில ஒரு தடவை, அதே போல இரவு ஒரு தடவை வந்து வெளியேறப்பட வேண்டும். காலையில நம்ம எடுக்கின்ற உணவு, அதாவது நம்ம காலையில நம்ம பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கின்ற இதுலேருந்து மாலையில் நம்ம எடுக்கின்ற அந்த உணவு வரைக்கும் இரவுல வந்து அந்த கழிவு பொருளாக வெளியேறப்பட வேண்டும். நைட்ல எடுக்கின்ற அந்த உணவு என்பது பார்த்தீங்கன்னா காலையில வந்து கழிவு பொருளாக மலமாக வெளியேறப்பட வேண்டும். ஒரு நாளைக்கு இரண்டு தடவை என்பது மலம் கழிக்கப்பட வேண்டும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை, மூணு நாளைக்கு ஒரு தடவை கூட அந்த மலம் கழிக்கின்ற ஒரு நிலை என்பது ஏற்படும். மலம் வெளியேறப்படவில்லை என்றால் அதுவே ஒரு நோய்க்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு காரணமாக பார்க்கலாம். அதனால மலம் என்பது எந்த அளவுக்கு வெளியேறுகிறதோ அந்த அளவுக்கு நல்லது. மலமும் நன்றாக வெளியேற வேண்டும். அதே போல நம்மளுடைய யூரினும் நன்றாக வெளியேறப்பட வேண்டும். இந்த மல பிரச்சனை இருப்பவர்கள் கடுக்காய் தோல் பவுடர் ரெகுலராகவே நீங்க எடுக்கலாம். அதாவது தினமும் நீங்க தாராளமா ஃபர்ஸ்ட் ஒரு கால் ஸ்பூன் எடுங்க. அதன் பிறகு அதுல எனக்கு கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியலன்னா ஒரு அரை ஸ்பூன் நம்ம எடுத்துக்கொள்ளலாம், தவறு என்பது கிடையாது. கடுக்காய் தோல் பவுடர் நீங்க எடுத்துக்கலாம். அப்படி எனக்கு கிடைக்காத பட்சத்துல நிலாவரை பவுடர் எடுத்துக்கலாம். இதுலேயும் ஒரு கால் ஸ்பூன் நீங்கள் எடுங்க, தவறு இல்லை. அதன் பிறகு ஒரு அரை ஸ்பூன் என்பது அதிகப்படுத்தலாம், தவறு என்பது இல்லை. எதனா ஒரு பவுடர் உங்களுக்கு எடுத்துங்க, தவறு இல்லை. அதன் பிறகு மாசத்துல ஒரு நாள் விடுமுறை தினத்துல உங்களுடைய குடலை சுத்தம் செய்ய வேண்டும் என்ற ஒரு நிலையில ஒரு அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் இரண்டுத்தையும் சம அளவாக நீங்கள் எடுத்து வெந்நீர்ல கலந்து எடுக்கும் பொழுது ஒரே நாள்ல உங்களுடைய அந்த குடல் என்பது சுத்தம் செய்யக்கூடிய ஒரு இயற்கையான ஒரு மருத்துவம் தான் இது. தாராளமாக எடுக்கலாம். இதுல எந்த ஒரு பக்க விளைவும் நம்மளுக்கு கிடையாது. இதுல யார் எடுக்க வேண்டாம் என்று பார்க்கும் பொழுது வயது முதிர்ந்தவர்களாக இருந்தால் எடுக்க வேண்டாம். அதே போல கன்சீவாக இருக்கும் பொழுது பெண்கள் வந்து எடுக்க வேண்டாம். அதே போல மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் எடுக்க வேண்டாம். இது வந்து விடுமுறை நாட்களில் நீங்க எடுத்துக்கலாம், தவறு இல்லை. மாசத்துல ஒரு நாள் எடுத்துங்க. உங்களுக்கு மோஷன் ப்ராப்ளம் எனக்கு இல்லை அப்படின்ற ஒரு பட்சத்துல மாசத்துல ஒரு நாள் தாராளமா நீங்க இது எடுத்துக்கலாம். அப்ப பாத்தீங்கன்னா உங்களுடைய பிடிப்புகள் இருக்காது, உடம்புல வந்து வாயு தொல்லை என்பது ஏற்படாது. ஜீரண சக்தியை வந்து அதிகப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கலாம். கடுக்காய் தோலுக்கு வந்து பவர் அதிகம். கடுக்காய் கொட்டை எடுக்க வேண்டாம், கடுக்காய் தோல் பவுடரை தான் நீங்க நாட்டு மருந்து கடையிலேயே வாங்கிக்கலாம். அதே போல நில அவரை பவுடருக்கும் உங்களுக்கு ஸ்ட்ரென்தன் அதிகம், தாராளமாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேற எதனா சந்தேகம் இருந்தால் அருகில் இருக்கக்கூடிய சித்த மருத்துவரையோ இல்லை யோகா மருத்துவருடைய ஆலோசனை கேட்ட பிறகு செய்வது நல்லது. நன்றி, வணக்கம்.